அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாதத்தினுடைய நற்பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் குறிப்பாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட அற்புதமான பலன்களெல்லாம் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் பார்த்ததில்ல அப்படின்னா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்தளவில் பெருசாக எந்த விஷயத்துலையுமே நஷ்டம் அப்படின்னு இந்த ஜூன் மாதத்தில் இருக்காது. பணம், குடும்பம் இது எல்லாமே அருமையாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். இந்த 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு மூன்று முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடைபெற்றது. இந்த மூன்று முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியால் இந்த ஜூன் மாதத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், தொழில், திருமண வாழ்க்கை, கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி உங்களுக்கு அமைய இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை 29ஆம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாருங்க. ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவானை பொறுத்தளவில் 22ஆம் தேதி வாக்கில் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலையும், ராகு கும்ப ராசியிலையும், சனி மீன ராசியிலையும் பயிற்சி ஆகிறாங்க. ஜூன் 7ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஏகாதசி. அடுத்து 8, 23 தேதிகளெல்லாம் பிரதோஷம் வர இருக்குது. அதே ஜூன் 25ஆம் தேதின்னு பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை வர இருக்குது. இந்த மாதிரி ஒரு நற்பலன்கள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அந்த மாதிரி பிரதோஷம், ஏகாதசி இதெல்லாம் விரதம் எடுத்து நீங்கள் நல்ல பலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குதுங்க. மேலும் பஞ்சாங்கத்தைப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதத்தில் புயல், மழை இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தளவில் ரிஷப ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை தான் பெற போகிறாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகுந்த நல்ல மனம் படைத்தவர்களாக தான் இருப்பாங்க. சுயநலம் நிறைந்த உலகில் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையுடன் வாழக்கூடிய சிலரில் ரிஷபராசிக்காரர்களும் ஒருத்தவங்க. உடன் பிறந்தோரினுடைய முன்னேற்றத்துக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் ரொம்ப பாடுபட்டவங்களாக இவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு உதவுறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. இதுதாங்க நிதர்சனம். அப்படி இருக்கிறப்ப இந்த ஜூன் மாதத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. இதனால் முதல் 15 நாட்களுக்கு உங்களுக்கு கல்வி மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொது தேர்வு, போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா படிப்பில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம், தொழில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புதிய முயற்சிகள் இது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு இந்த ஜூன் மாதம் ஏதுவாக இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்தபடியான வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உங்களோட திறமைக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு அந்த மாதிரியான சலுகைகள்லாம் உங்களுக்கு உங்கள் உத்தியோகத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. குழந்தைகள் வளர்ப்பில் சிறப்பாக செயல்படுவீங்க. இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதம். உத்தியோகம், தொழில், வீடு போன்றவற்றில் இடமாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்குது. தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பண வரவு சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. கடந்த காலங்களில் இருந்த நிதி நெருக்கடி படிப்படியாக விலகி கடன் சுமை குறையுங்க. இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால தொழில் அற்புதமாக இருக்க போகுது. ரிஷபராசிக்காரர்கள் தொழிலில் மிக அருமையாக இருக்க போகிறாங்க. குடும்பத்தில் உள்ள அனைவரினுடைய வருமானமும் உயரக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைய இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணை கூட இருந்த அந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கி இனிமே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையும். குழந்தைகள் உறவு பக்கபலமாக இருப்பாங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு உத்தியோகம், தனிப்பட்ட வாழ்க்கை ஆகியவற்றில் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். நான் ஆரம்பத்திலேயே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், ரிஷபராசி என்பர்களை பொறுத்தளவில் பணம், குடும்ப வாழ்க்கை இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொன்னேன். தொழிலும் பொறுத்தளவில் உங்களுக்கு மிக அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருங்க. அதனால் எதிர்பாலின உறவில் கண்ணியமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த எதிர்பாலினத்தினால உங்களுக்கு நிறைய ஆபத்துக்கள் வர காத்திருக்குது. அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஈடுபடாமல் இருங்க. ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஒரு நெருக்கடி இருந்து கொண்டே இருக்குங்க. உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் தவிர்த்து அனுசரித்து பொறுமையாக போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க்லேயும் உத்தியோகத்துலேயும் ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. முக்கியமாக எதிர்பாலின உறவு, அதாவது பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண், ஆணாக இருந்தீங்கன்னா பெண்ணுக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி அந்த எதிர்பாலின உறவில் கண்ணியமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதத்தில் தப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து கூட காத்திருக்குதுங்க. அதனால எச்சரிக்கையாக இருங்க, ரொம்ப கவனமாகவும் இருங்க. தேவையில்லாத விஷயத்தில் தலையிடுறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக உத்தியோகத்தில் அவசரப்பட்டு திடீர் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மாதத்தோட முதல் வாரத்தில் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். விரையாதிபதி செவ்வாய் 3வது இடத்துல இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் கூட உருவாகலாங்க. ரிஷபராசி என்பர்களை பொறுத்தளவில் அவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விடுமுறை நாட்களில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அம்மன் நல்ல அமோகமான பலன்களை கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.